தமிழக வெற்றி கழகம்.
ஒரே ஒரு கேள்வி, தளபதியை பார்க்க தான் வந்தீங்க, தளபதி பேசுனது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு? என்ன நினைச்சு?
தளபதி பேசுன மாதிரியா இன்னைக்கு சத்தியமா ஸ்டாலினுக்கு இன்னைக்கு அப்போலோ ஆஸ்பத்திரி போயிடுவாரு.
அப்போலோ ஆஸ்பத்திரி அவருக்கு பத்தாது, தனி வேற இடம் அவருக்கு இருக்கு, சுடுகாடு தான் இருக்கு அவருக்கு, இங்க வர முடியாது.
அண்ணா, தளபதி வந்து செத்த கறின்னு சொல்லிட்டாருண்ணா, அதுல எல்லாம் புரிஞ்சுக்கலாம்.
அவ்வளவுதான். அண்ணா,
இறந்து போன கறி எல்லாம் நான் இது பண்ண முடியாது. அதுல தெரிஞ்சுக்கலாம், அதை பத்தி பேச வேண்டாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாரோட?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
இந்த மாநாடுக்கு எந்த அளவுக்கு ஒரு தடங்கள் கொடுத்தாங்க நமக்குன்னு சொல்லிட்டு, பாலத்தை தோண்டி போடுறது, சேர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு, எந்த ஒரு ஆம்னி பஸ் வேனு இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பிரச்சனைகள் பண்ணாங்க. ஆனா அந்த தடையெல்லாம் உடைச்சி இந்த அளவுக்கு நடக்குதுன்னும் போது அந்த வெறுப்பு இருக்கதானே செய்யும்.
பல திட்டங்கள் அதெல்லாம் விஜய் அசால்ட்டா உடைச்சு எல்லாத்தையும் இது பண்ணுவாரு. அவரை சுத்தி இருக்கிற மக்கள், ரசிகர்கள் அவரை உற்சாகப்படுத்தி நாங்க தூக்க உயரமா
அண்ணா, தளபதி குழந்தை மாதிரி இருக்காருண்ணா.
தளபதி
சத்தியமா சொல்றேன், இன்னொரு நூறு வருஷம் நடிக்கலாம்.
தளபதி எல்லாம் அந்த அளவுக்கு ரசிக்கிறீங்க.
குழந்தை குழந்தை
நைட்டு வேன் வச்சோம், பத்து மணி வரமாட்டேன்ட்டான். சென்னையில இருந்து வண்டி எடுத்துட்டு வந்தோம் டூ வீலர்ல. வெடிய வெடிய ஓட்டுன்னு வந்தோம் மாநாடு. நீ வண்டியை கூட எத்தனை கூட நீ வண்டியெல்லாம் எந்த ஆமா தளபதியை பார்த்து அண்ணா காலில இருந்து அவ்வளவு வெயில்னா தண்ணி குடிச்சேன் பத்தலண்ணா, சாப்பிட்டேன் பத்தலண்ணா.
என்ன தடங்களை வேணா கூடுறாங்க, தளபதியை பார்த்தே ஆகணும்.
தளபதி வந்தாருண்ணா அப்படியே ஒரு உணர்ச்சி வந்து பாரு. அவள் தானே மாநாடே நம்ம தானே தமிழ்நாடே அதுதான். அழகர் வந்தாரு பாருண்ணா, தண்ணி தெரிச்சதெல்லாம் பார்த்திருப்பீங்க. அழகர் அழகர் அந்த மாதிரி வந்தாரு, எங்க அழகர் வந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு ஃபுல்லா அழகர் சுத்துவாரு. அதுக்காக நான் காத்துன்னு இருக்கோம். ஒயக்கத்தறியா ஒயக்கத்துக்கு உண்மையா இருக்கும். அவருக்காக கட்சிக்காக உண்மையா ஒயக்கத்து இருக்கும். அவரை எங்களை நம்பி வந்திருக்காரு. அவருக்காக எங்க உயிரே கொடுப்போம், உயிரே கொடுப்போம், உயிரே கொடுப்போம்.
சரி, இப்போ
அழகரே இங்க வந்து எங்களை பார்த்த மாதிரி இருந்துச்சு. உடம்புல ஒரே இதுங்க, ஐயோ முடியல முடியல.
அதான்
அழகரே எங்களை வந்து தரிசனம் பண்ண மாதிரி இருந்துச்சுங்க.
அதான் சொன்னேன், தாகமா இருந்தது தண்ணி குடிச்சா பத்தல. நிறைய பேர் மயக்கம் போட்டாங்க பத்தல. மயக்கம் போட்டவங்களாம் ஏந்து ஓடிடுறாங்க தளபதி வந்தோடனே.
தளபதியை பார்த்த உடனே அந்த எனர்ஜி.
ஆமா, எங்க இருந்தா அந்த உற்சாகம் வந்ததுன்னே தெரியல.
சரி, ஒரே ஒரு கேள்விதான். இப்ப தளபதி அவர்கள் பயங்கர காட்டமா பேசுறாரு, ஒட்டுமொத்த இந்திய அரசு தமிழ்நாடு அரசு எல்லாத்தையும் பத்தி பேசுறாரு. நாளையில இருந்து அதாவது எதிரானவங்க எல்லாரும் பயங்கரமா கதறுவாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எதிர்கட்சியா இருக்கட்டும் ஆளுங்கட்சியா இருக்கட்டும், சொன்ன சொன்ன விமர்சனத்துக்கு எல்லாம் தளபதியே பதில் சொன்னாரு. எங்களை தெரு ஒரு ஒரு ரோட்ல போனா எல்லாரும் கேட்பாங்க, என்னடா நடிகன் பின்னாடி போறியாடான்னு எல்லாம் கேட்பாங்க. தளபதியே இப்போ பதில் சொல்லிட்டாரு. நாங்க யாருக்குமே வேணா லைவ்ல இருக்கோம், லிங்க் அனுப்பிச்சு விடுவோம் பாரு. என் தளபதி பதில் சொல்லிக்கிறார், நீ பாரு. என்ன அத்தனை பேர் கேள்வி கேட்டா எங்க தளபதி எங்களுக்காக பதில் சொல்லியிருக்காரு.
எங்க தளபதியை காட்டி நாங்க சொல்லணுமா பதில்?
எந்த தலைவன் சொல்லுவான்? நாங்க பட்ட அசிங்கத்தை
இன்னொரு விஷயம் எல்லாம் நோட் பண்ணீங்களா? அதாவது இப்போ ஒரு கூட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பணத்தை கொடுத்து ஆள் சேர்க்கிறாங்க. ஆனா என்னோட கூட்டத்துக்கு வயசானவங்க, முதியோர்கள், கர்ப்பமா இருக்கவங்க, குழந்தைங்க யாரும் வராதீங்கன்னு ஒரு தலைவர் சொல்றாரு அப்படின்னும் போது அதை நம்ம வரவேற்கணுமா, அதை நம்ம கிண்டல் பண்ணணுமா?
அது வரவேற்கணுங்க.
அப்ப அதை கிண்டல் பண்றவங்களுக்கு என்ன பதில் சொல்லலாம்?
அது வந்து அவங்களுக்குலாம் வர்றது காசுக்காக சேர்ந்த கூட்டம்.
ஆனா அவங்க
இதெல்லாம் சேர்ந்து தானா சேர்ந்த கூட்டம்.
இந்த கோட்டுக்கும் கோழி பிரியாணி வர்ற கூட்டம் அதெல்லாம் உண்மையிலே கோட்டுக்கும் கோழி கோழி பிரியாணி தான் வர்றது.
கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கு சேர்ந்த கூட்டம் இல்ல, சரியா? இது அன்பான சேர்ந்த கூட்டம், சரிங்களா? இது இன்னும் இதை காட்டி ரொம்ப வளரும். டிவிக்கே டிவிக்கே டிவிக்கே.
சரி சரி, ஆல்ரெடி வந்து அங்கிளை போட்டு தளபதியே செய் செய்ன்னு செஞ்சுட்டாரு. நம்ம வந்து அடுத்து வேற ஒரு அங்கிளுக்கு போவோம். அதாவது பதினஞ்சு வருஷமா அரசியல் அப்படின்ற பேர்ல இந்த மக்கள் கிட்ட ஆமகரி கதை சொல்லிட்டு இருக்க ஒரு அங்கிளை பத்தி பேசுவோம் நம்ம. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏதாவது போனி தட்டுன்னு நினைக்கிறீங்களா?
எங்க வாய்ப்பே இல்லைங்க.
ஐயா ஐயா வாய்ப்பே
ஏங்க ஏங்க தமிழ் தேசியம் பேசுறாரு, என்னங்க அவரு போய் வாய்ப்பு இல்லைன்றீங்க?
வெரி ராங் ப்ரோ.
என்ன பேசினாலும் பரவாயில்ல, என் தளபதியை பத்தி பேசிட்டேன். தமிழ்நாட்டுல ஆள் இருக்க மாட்டேன். டாடா பாய் பாய். வாய்ப்பு இல்ல ராஜா, வாய்ப்பே இல்ல ராஜா, வாய்ப்பே இல்ல. டிவிகே டிவிகே
மாடு வச்சு மாநாடு பண்ணாரா? சரி, செடியை செடியை வச்சு மாநாடு பண்ணுவார். அப்படி எப்படியே பண்ண சொல்லுங்க. மக்கள்கிட்ட விஜய் மக்கள்கிட்ட வந்து மாநாடு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிருங்க, சரியா?
அது காசுக்காக போற கூட்டம், அது காசுக்காக போற கூட்டம்.
அணில் கூட்டம்லாம் இது வந்து கிடையாது. இது வந்து சிங்க கூட்டம். சிங்கம் வந்து பாய ஆரம்பிச்சிச்சாக்கு தாங்காது.
தலைவரே சொல்லிட்டாரு, சிங்க கூட்டம் இது, எலி கூட்டம் கிடையாது, சிங்க கூட்டம் இது.
சரிங்களா? சிங்கம் பாய ஆரம்பிச்சிருச்சு. தளபதி சொன்னார், கேட்டீங்களா? சிங்கம் கூட்டமா வரும், சரியா? ஒண்டியா வரும். அது தேவையான வேட்டைக்கு மட்டும்.
தேவையான நேரத்துல கரெக்டா வரும், வேட்டைக்கு மட்டும் வெளியில வரும்.
அதனால வந்து சின்ன சின்ன இவங்களுக்குலாம் வந்து நாம நம்ம எதிரி எதிரி பெருசா எதிர்பார்க்குறோம்.
டிஎம்கே ஒரு சைக்கோ, டிஎம்கே ஒரு சைக்கோ.
இது சின்ன சில்லறைகள், சரியா? இவங்க வந்து எதிர்பார்க்க
அதாவது நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம் சீமானை பத்தி ஏதாவது தளபதி பேசுவாருன்னு. நீ எல்லாம் ஒரு ஆளே இல்ல போடான்னு அவனை பத்தி கண்டுக்க கூட இல்ல தளபதி.
ஆளே கிடையாது. சரியா? சொல்றாருல டிவிகே டிவிகே டிவிகே, நாங்க டிவியா வித்துக்கிட்டு திரிறோம்.
இல்ல டிவிக்கே உன் காதுல டிவிக்கேன்னு கேக்குதுன்னா அப்ப நீ தான் டிவி தெரிஞ்சிருக்கணும்.
அவர் காதுல ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கும் போல, அதனால அவர் கூடி சீக்கிரம் காதுல மிஷின் வைக்க
கொஞ்சம் காலேஜ் நல்லா கேட்டு.
நான் என்ன சொல்றேன், வாங்குற திரள் நிதியில கொஞ்சோண்டு டாக்டருக்கு செலவு பண்ணுங்கன்னு சொல்றேன்.
சொல்லுங்க காதுல.
கரெக்டா?
Correct correct sir, correct sir. சரிங்களா?
சரி, ஓகே, நன்றி நன்றி நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். வணக்கம் பிரதர், எங்க இருந்து வரீங்க?
வணக்கம் ப்ரோ. நான் கோயம்புத்தூர் தொடியூர்லேருந்து வரேங்க ப்ரோ.
கோயம்புத்தூர்ல இருந்து வரீங்களா? எப்போ இன்னைக்கு வந்தீங்களா, நேத்தே வந்துட்டீங்களா?
இன்னைக்கு மார்னிங் வந்தோம் ப்ரோ.
இன்னைக்கு மார்னிங் வந்தீங்களா? சரி, ஓகே. தளபதியை பார்க்க தான் வந்தீங்க. தளபதியோட ஸ்பீச்சை கேட்டிருப்பீங்க. நீங்க நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி நிச்சயம். அது மாற்றுக்கிறதுக்கே இல்லைங்க. டிஎம்கே கண்டிப்பாக வர வாய்ப்பே இல்லைங்க. சில பேர் சொல்கிறாங்க மாநாடுக்கு கூட்டமே வராது, கூட்டமே வராதுன்னு. இந்த நியூஸ் பார்த்தா நியூஸ் பா இந்த நியூஸ் பார்த்தா எல்லாம் அழுச்சு ஓடிடுவாங்க. எந்த கட்சியும் இந்த மாதிரி க யாரும் கோட்டருக்கும் கா ஐநூறுரூவா காசுக்கும் குடிப்போம் பிரியாணியில் தானாகவே நாங்களே சொந்தமாக லீவ் போட்டு வேலையை விட்டு லீவ் போட்டு ஒரே மனுஷன் விஜய் சிஎம் ஆக நான் கண்டிப்பாக நான் பண்ணுவேன், சரிங்களா? ஆல்ரெடி டிஎம்கே சொல்லியிருக்காங்க, பெட்ரோல் விலை கம்மி பண்ணுறேன், நீட் கம்மி ரத்து பண்ணுறேன், எல்லாம் பண்ணிக்கிறாங்க. என்ன பண்ணிக்கிறாங்க இப்போதைக்கு? என்ன நாலு வருஷம் முடிய போகுது, என்ன பண்ணிக்கிறாங்க? குப்பை தொழிலாளர்கள் நைட்டு நைட்டு ஃபஸ்ட்டு இது பண்ணணும். ஃபஸ்ட்டு இது ஆக்சுவலி எதுக்கு நைட்டோட நைட்டோட அரெஸ்ட் பண்ணும், அது ஏ எதுக்கு அரெஸ்ட் பண்ணும்? ஆனால் எங்கள் அண்ணன் விஜய் ஏன் அங்கே வரலைன்னா கூட்டமாயிரும், கூட்டமாயிரும்.
இல்ல, அது அவங்களோட மாநில தலைவரே சொல்லிட்டாரு, இந்த மாதிரி இவங்க வந்தாருன்னா, தளபதி அவர்கள் வந்தாருன்னா இங்க கூட்டம் அதிகமாயிடும், எங்க போராட்டத்தன்மை மாறிடும்னு சொல்லிட்டாரு. அதனாலதான் அவர் வரல. இருந்தாலும் என்னோட முழு ஆதரவை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரு.
அவர் அவர் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க சார், ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனை நடந்தாலும் ஒரே கட்சி சப்போர்ட் பண்ண வேண்டிய டிவிகே தளபதி விஜய் தான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாருங்க.
ஓகே,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக விஜய் சிஎம் ஆக உறுதி.
மாநாட்டுக்கு நாங்கள் வந்தது கிட்டத்தட்ட ஒரு கிளம்பிட்டோம். கூட்டம் சரியான கூட்டம், வரவே முடியல உள்ளே. கடைசியாக அப்படியே வந்து என் தலைவன் விஜயை பார்த்தாச்சு. ஆனால் இந்த மாதிரி கூட்டத்தை வந்து இது வரைக்கும் எந்த அரசியல்வாதியும் பார்த்துருக்க மாட்டான், யாரும் பார்க்க போகிறதும் இல்லை. அவ்வளோ கூட்டத்தை பார்த்தாச்சு. நல்லா கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி வெற்றி பெற போகிறாரு. பேசுகிறவங்க ஆயிரம் பேசிட்டே போட்டோம். ஆனால் தளபதி எங்கள் ஓட்டு தளபதிக்கு தான். தளபதி தவிர வேறு யாராலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வர முடியாது.
மக்கள் நலங்காக்க, மக்கள் குறைத்தக்க நாடே எதிர்பார்க்கும் முதல்வர் தளபதி விஜய் தான் வேட்பாளர்.
தளபதி ஒருவர் தான், அதை மாற்று கருத்தே இல்லை.
ஆமாம், மாற்றுக்கருத்து காசுக்காண்டி கூடின கூட்டம் இல்லை, தானாக சேர்ந்த கூட்டம்.
பேசுகிறவங்க ஆயிரம் பேசட்டும். நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, காசுக்காண்டி ஒருவரும் வரல.
எல்லாருமே எங்களோட வேலையை விட்டுப்புட்டு எங்களோட சொந்த உழைப்பில் செலவு பண்ணி நாங்கள் வந்திருக்கோம். தலைவரை பார்க்கறதுக்காண்டி அவ்வளோ போராட்டம் பண்ணி தலைவர் கிட்ட போய் பார்த்தோன்னா சந்தோஷமா இருக்குது. தலைவர் தான் இந்த ட்ரிப்பு சிஎம் இருபத்தாறுல இருபத்தாறுல சிஎம் ஆவார், அது உறுதி.
காசுக்காண்டி காசுக்காண்டி ஒருத்தருமே வரல. அதான் இதில் ஒரு பதிவு. ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவாங்க, காசுக்காண்டி ஒருத்தர் கூட வரலண்ணா. எல்லாருமே அவங்க சுய வேலையை விட்டுட்டு தளபதி ஒருவரை பார்க்கணுன்னு தான் வந்திருக்காங்களே தவிர ஐநூறுரூவாக்காண்டி காசுக்காண்டி பாருங்க, தண்ணி பாருங்க, சும்மா ஆயிரம் புறப்புறமும் புறப்பாங்க. தண்ணி போட்டிருக்காங்க, தண்ணி வரல, பைப்பில் தண்ணி வரலன்னு பாருங்க.
எந்த குறையும் இல்லை. தலை தளபதி வந்து இங்கே வந்து எந்த குறையும் இல்லை, எல்லாம் நல்ல குறைய குறையே எந்த குறையும் கிடையாது.
தண்ணி கேனை பாருங்க, ஆ தண் எவ்வளோ பேர் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பாருங்க. தண்ணி கேனை தண்ணி கேனை அவங்க அவங்க கூட்டம் தண்ணி கேனை எவ்வளோ பேர் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க.
தண்ணி அதெல்லாம் எடுங்க, அந்த வீடியோ எடுங்க. தண்ணி கேனுக்கு பஞ்சமே இல்லை, எல்லா குறையும் எந்த குறையும் இல்லாமல் தளபதி பார்த்துக்கிட்டாரு. ஆமாம், நல்லபடியாக நடந்துச்சு எல்லாமே. ஆமாம், எல்லாருக்கும் எந்த குறையும் கிடையாது.
ஆ பா வேற எது வேற எந்த கூட்டத்தில் நடந்திருக்கு?
எந்த மாநாட்டிலும் இப்படி நடக்கலை. ஆமாம், எல்லாமே பக்கத்தில் போகிற அஞ்சு பத்து அடி தூரத்தில் குடிக்க தண்ணி எல்லாத்துக்கும் அவ்வளோ உள்ள
மருத்துவ எல்லா வசதியும் இருக்குங்க, அவ்வளோ கூட்டம் இருக்குங்க. ஆம்புலன்ஸ் வருது, தளபதி ரசிகர் எல்லாம் ஒன்று ஒதுங்குறாங்க.
எல்லாத்துக்கும்.
எந்த கூட்டத்தில் எப்படி ஒதுங்குவாங்க? அவ்வளோ பேரும் அதை ஒத்து வச்சு ஒத்துழைச்சி நடத்துறாங்க.
ஒரு சின்ன மாநாடுனாலும் நம்ம ஊரில் ஒரு இரநூறு முந்நூறு கொடுத்தா தான் ஆட்கள் கூடும். நம்ம அப்படி இல்லை, எல்லாருமே அவங்க கை காசை போட்டு செலவு பண்ணி தான் வந்திருக்காங்க.
எங்க இருந்தாலும் வந்திருக்காங்க. ஒருத்தர் ரூபா காசு கூட செலவு பண்ணிக்காம.
காரணம் தளபதிக்காண்டி. தளபதி ரெண்டாயிரத்தி இருபதுல நம்ம தமிழ் மக்களுக்கு ஒரு மாற்றம் தெரியணும், அதுக்காண்டியே நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம்.
கண்டிப்பா தளபதி தான் ஜெயிப்பாரு.
இப்போ தளபதி பேசினாங்க இன்னைக்கு. இதுக்கப்புறம் நாளைக்கு வந்து நிறைய விமர்சனம் வெளியே இருந்து வரும்.
நெகட்டிவாக பேசுறவங்க பேசிக்கிட்டே இருந்துட்டு போட்டுங்க. அதை நாங்கள் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுருவோம். எங்களுக்கு
பஸ்ஸு உழைக்கிற நாய் ஆயிரம் குலைக்க தான் செய்யும்.
சூரியனை பார்த்து சூரியனை பார்த்து குலைக்கணும்னா நாய்க்கு தான் வாய்ங்க வலிக்கும், நமக்கு வலிக்காது.
உழைக்கிற சிங்கங்கள் உழைக்கிற சிங்கங்கள் நாங்கள் உழைச்சிட்டு தான் இருப்போம். அடுத்தவங்க என்ன வேணால் பேசுவாங்க, சரிங்களா?
நம்ம நம்ம வேலையை பார்த்து போயிட்டே
ஆனால் ஒன்றே ஒன்று
எங்களை எங்களை
இருக்கோம்.
சொல்கிறோம், இந்த திமுக கவர்மெண்ட்டுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்ககிட்ட இருக்கிற தளபதிங்கிற மெட்டலை எடுத்து அடிக்கும் போது தெரியும் எந்த மெட்டலை தங்கம் எந்த மெட்டலை தகரன்னு, சரிங்களா?
என்ன கருத்து சொல்லி எங்களை பிரிக்க முடியாது தலைவரை. இப்போ இடையில சீமான் வேற பேசிட்டு இருக்காரு, பச்சோந்தி மாதிரி அவர் மாறிட்டு இருக்காரு. அவர் மாதிரி நாங்கள் மாறுறவங்க கிடையாது. அவர் அணிலுங்காரு குனி அணி அதெல்லாம் என்ன என்ன அவர் பேசி என்ன போது குடிச்சிட்டு பேசுறாரு அவர். அப்படிதான் பேசுற மாதிரி பேசுறாரு தவிர மற்றபடி அவரால் வேற என்ன சும்மா பேசுறாரு. முந்நூறு பேர் இருக்காங்க, அவர் பேசுறதுக்கு அவர் வந்து அரசியல் சம்பந்தமா எதுவுமே பேசல, சும்மா ஏதோ கலக்க போது யார் மாதிரி நடத்திட்டு இருக்காரு. அவர் பேசுறதுக்கு கைத்தட்டி சிரிக்காங்க, இதான் நடக்கே தவிர
சரிண்ணா, இப்போ
சீமான்
வேற என்ன பேசுறாரு?
காலையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை, ஆம்புலன்ஸ் மெடிக்கல் எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, நீங்கள் தான் இருக்கீங்க
அதெல்லாம்
பொருளிங்க
காலைல.
ஏங்க இது வந்து மாநாட்டுக்கு வராதவர்கள் கட்டுக்கதைகள் கட்டுவதற்காக சொல்லக்கூடிய கூற்று இதெல்லாம், சரிங்களா?
பொருளிங்க அதெல்லாம் பொருளிங்க
ஆம்புலன்ஸ் எல்லாம் நீங்க மாநாடு முடிஞ்ச ஆம்புலன்ஸ் போகுது பாத்தீங்களா? மாநாடு முடிஞ்ச ஆம்புலன்ஸ் போகுது, மாநாடு முடிஞ்சும் தண்ணி இருக்கு, தண்ணி இல்லைன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் பொருளிங்க. உண்மைக்கும்
இப்போ எப்படி தண்ணி எங்கிருந்து வந்துச்சு சொல்லுங்க?
எவ்வளவு பேர் எடுத்துட்டு போறாங்க பாருங்க.
அந்த சீமான ஒரு வீடியோ ப பக்கமாக போட்டிருந்தாரு, சரிங்களா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதில் என்னன்னா தளபதி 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 தளபதினு எதுக்காக்குது? அதான் நான் சொல்றேன், சீமானோட அவங்க அப்பன் தளபதியும் சேர்த்து மாற்றி எழுத வந்த எங்கள் தளபதி தான் அவர், சரிங்களா? அவங்க தளபதியும் மாற்றி எழுத போறாரு. இதில் இன்னொன்று அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, இப்போ கடைசியாக வந்து டிவிகே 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 அப்படின்னு சொல்றாரு. அந்த இருண்டவன் காதுக்கு குருடனுக்கு காதுக்கு நான் கேட்குன்னு சொல்லுவாங்கள ஒரு பழமொழி, அந்த பழமொழி தான் அவங்களுக்கு வந்து எதுவாக இருந்தாலும். அவங்க சீமானோட முதல் வேலை என்ன தெரியுமா? ஏடிஎம் கேட்ட பணம் வாங்கிக்கிறது, டிஎம் கேட்ட பணம் வாங்கிக்கிறது. இப்போ ஏடிஎம்கே ஜெயிக்கிற இடத்துல அதிமுக ஜெயிக்க வச்சு ஓட்டை பிரித்து ஜெயிக்க வைக்கிறது, திமுக ஜெயிக்க வேண்டிய இடத்துல அதிமுக ஜெயிச்சு ஓட்டை பிரித்து இதே வேலை தான் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இது வந்து என்னன்னா வச்சுக்கோங்க, திடீர்னு ஒருத்தர் வந்துட்டாரு, நல்லது பண்ண வந்துட்டாரு, நம்ம இத்தனை நாள் பணம் எல்லாம் திருடிட்டு இருந்தோம், சூறையாடிட்டு இருந்தோம், நம்மளால இப்போ அவங்களால திருட முடியலையே, திருட முடியாதோ. அண்ணன் இன்னைக்கு சொன்னார் பார்த்தீங்களா, உண்மையா யார் இருக்காங்க, அந்த உண்மையான ஒரு ராஜா வந்து தளபதியை தேர்ந்தெடுக்காருன்னு ஒரு கதை சொல்லியிருந்தாரு. உண்மையா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அவர் வந்து இருக்காரு. அதை அதை பயந்துக்கிட்டு தான் அவங்க என்னன்னாங்க, திருட முடியாது நம்மளால அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் யார் யாருக்கு பாருங்க, இந்த மாநாடு முதல் மாநாட்டிலே நான் ஒரு வீடியோ ஒன்று சொல்லியிருந்தேன், ஆலிலா ரேடியோவுக்கு சொல்லியிருந்தேன், அதே தான் இங்கேயும் நான் பதிவு பண்ணுறேன். இந்த மாநாடு முடிஞ்சதுக்கப்புறமேட்டு யார் யாருக்கு மேலே போகுது கீழே போகுது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்மளுக்கு தான். இந்த மாதிரி மாநாடு இந்தியாவில் இந்த உலகத்தில் ட்ரம்ப்பே நடத்தியிருக்க மாட்டார், சரிங்களா? நீங்கள் வேணால் இடத்த பார்த்துக்கோங்க, ஆட்கள் மாநாடு முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு மணி நேரம் அவர் அண்ணன் சென்னையே போயிருப்பார். ஆனால் இங்கே பாருங்க இன்னும் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நீங்கள் மட்டும் பார்த்துக்கோங்க, சரிங்களா?
சரிண்ணா, இந்த மாநாடு நடக்கிறதுக்காக நிறைய வந்து வண்டியெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால்
வண்டி ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு அதாங்க நான் சொல்கிறேன். ஒருத்தன் வளர்றது இன்னொருத்தனுக்கு பிடிக்கலன்னா வையேன், ஒருத்தன் நல்லது செய்ய வரான், இத்தனை நாள் திருடிட்டு இருந்தானுங்க, திருடிட்டு இருந்தவனுங்களுக்கு வந்து திருட முடியாது, நல்லது பண்ணுறதுக்கு நல்லா வரான், உண்மையான வரான், திருட முடியாது. ஐயோ நல்லா வந்தா திருட நல்லா வந்தா திருட விட மாட்டானே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
அவனை எப்படா ஒழிக்கலாம்?
இவனுக்கு திருடணும், ஐம்பது அறுபது வருஷம் திருடிட்டானுங்க, இன்னும் திருடணும். மக்கள்கிட்ட எங்க இருக்குது நீங்களே சொல்லுங்க.
அவன் வண்டியெல்லாம் நிறுத்துறாங்க நீங்க
ரோட்டை பறிச்சு போட்டிருக்கானுங்க, என்னென்னமோ பண்ணி வச்சிருக்கானுங்க.
அந்த வண்டியை நிறுத்தி இவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்னா பார்த்துக்கோங்க.
என்ன தடைகள் வந்தாலும் இன்னைக்கு என்ன பாருங்க, நீங்க எப்பயும் சொல்றேங்க, இன்னைக்கு மாநாடு வியாழக்கிழமை வச்சிட்டாங்களா, அடுத்த வருஷம் தீபாவளி அன்னைக்கு வைக்கிட்டோம், பொங்கல் அன்னைக்கு வைக்கிட்டோம், எல்லாருமே இங்கே தான் இருப்போம், சரிங்களா? தளபதி வர இடம் தான் எங்களுக்கு தீபாவளி பொங்கல் எல்லாமே, சரிங்களா?
அதாவது ஒரு குற்றச்சாட்டு மட்டும் வீணா வந்து தவெக மேல வச்சுட்டு இருக்காங்க. அது என்னன்னா, தாவேக்காவோட மாநாடுக்கு பெண்கள் போறதை தவிர்த்துருங்க, ஏன்னா பெண்களுக்கு அங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் கேட்ட வரைக்கும் நிறைய ஃபுட்டேஜும் இருக்கு நம்ம கிட்ட. நான் கேட்ட வரைக்கும் எல்லா பெண்களும் ரொம்ப சேஃபா ஃபீல் பண்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது யாரோட பார்வை சரியில்லையோ அவங்க தான் இந்த மாதிரிலாம் பேசுவாங்கன்றாங்க. பட் ஒரு பொதுவான மனுஷனா, ஒரு தாவேக்காவோட தொண்டனா, நீங்க அதை எப்படி ஒருத்தர் பேசுற விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
நான் ஒன்று சொல்லட்டுங்களா, பெண்கள்னு சொல்கிறீங்கள, இன்னைக்கு வந்ததில் பெண்கள் எல்லாமே எங்களோட அம்மா.
எங்களோட அக்கா, எங்களோட தங்கச்சி, எங்களோ எங்களோட தங்கைகள், எங்களோட அண்ணிகள், அம்மாக்கள், அந்த மாதிரி எண்ணங்கள் தான் நாம் பார்க்குறோம்.
அப்படிதான் நாங்கள் பார்க்கோம்.
இந்த திமுக என்னது ஓப்பனாகவே சொல்கிறாங்க, பயம்லாம் இல்லை. ஏன்னா எங்கள் அண்ணன் வந்துட்டாருங்க, எங்கள் பின்னாடி தமிழ்நாடே இருக்குது, நாங்கள் எதுங்க பயந்துட்டு இருக்கணும்? இதுக்கு மேலே இதுக்கு மேலே பயந்துக்கணும்னு அவசியமே கிடையாது.
இனிமே பயந்து என்ன பண்றது? ஆ.
அவர் இருக்கும்போது எங்களுக்கு என்ன கவலை? ஓப்பனாக சொல்கிறோம், திமுகவோட வேலை என்ன தெரியுங்களா? இடுப்பு கிள்ளி திமுக, கை வளையல் கழட்டி திமுக, இந்த பேர் தான் அவங்களோட, அது எப்படி சொல்கிறதுங்க, அவங்க பரம்பரை பேருங்க, அது பரம்பரை சொத்துங்க அது, சரிங்களா? அதனால் அவங்களோட எண்ணங்கள் வந்து தீய எண்ணங்கள் ஓடிக்கொண்டு இருக்கும் பொழுது நல்லவர்களை பார்த்தாலும் தீயவர்களாகவே தோன்றும் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. அந்த எண்ணங்கள் தான் அவங்களுக்கு இருக்கும், சரிங்களா?
இந்த சீமானோட கட்சியில சாட்டைன்றவன் தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னான், பெண்கள் போறதை தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அவங்க கட்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஜயலட்சுமி குறித்து வழக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி பெண்கள் குறித்து பல பிரச்சனைகள் அவங்க அவங்க மேலே இருக்கு. ஆனா ஒரு விஷயமும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம ஒருத்தர் இந்த மாதிரி அவதூறு பரப்புறது அதை எப்படி பாக்குறீங்க?
அந்த அக்கா ஒரு டைலாக் பேசும், சீமான் சீமான், அந்த அக்கா ஒரு டைலாக் பேசும் தெரியுங்க, அதே ஸ்லாங்கில் பேசும், சீமான் நீ முதல்ல ஓகியமா இருக்கியா? அது அவங்க அவர் பேர் என்ன தெரியுங்களா? திரள்நிதி, திரள்நிதி அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. உதயநிதியிலிருந்து திரள்நிதி வாங்குறாரு, திரள்நிதி சீமான்னு சொல்றாங்க. ஆனா அவரு வந்து யார் தெரியுங்களா? திரள்நிதியவே திருடி, திரள்நிதி திருடி சீமான் என்பதுதான் அவருடைய பேர், சரிங்களா? என்னென்ன பேசுறாருங்கிற தளபதி, ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சா ஒவ்வொருத்தர் நல்லது பண்றதுக்கு வரக்கு பிடிக்க கூடாதுங்க, பிடிக்கல உங்களுக்கு. என்னென்ன பேசுறாரு, நடுவுல நிக்காத, லாரியில் அடிபட்டு, இதெல்லாம் ஒரு அரசியல் நாகரிக பேச்சாங்க.
இல்ல நீங்க பாத்தீங்களா, நீங்க ஆரம்பத்துல விஜயகாந்த் வரும்போதும் இதே மாதிரி தான் போர் அறிவிச்சாரு. விஜயகாந்த் வந்து என்ன பண்ணிட்டு வரேன்னு. அப்புறம் விஜயகாந்த் வந்து இறந்ததுக்கு அப்புறமா அவரை வேற மாதிரி அப்படியே வந்து விஜயகாந்த் மாதிரி ஒரு ஆள் வர முடியுமான்னு பேசினாரு. ரஜினிகாந்தையும் ரொம்ப இழிவாக பேசினாரு. அப்புறம் அவர்கிட்டே போய் போட்டோ எடுத்தாரு. இப்ப தளபதி அவர்களும் இழிவாக பேசுறாரு. ஸோ அவரோட அஜெண்டா தான் என்ன? இந்த பதினஞ்சு வருஷமா அரசியல் நடத்துறாரு, அவர் என்ன எண்ணத்துல அரசியல் நடத்திட்டு இருக்காரு?
அவரால் பதினஞ்சு வருஷம் ஜெயிக்கவே முடியல.
ஒன்னே ஒன்று சொல்றேங்க, அவரால் வந்து என்ன தெரியுங்களா, கேட்டால் நாங்கள் தான் மூணாவது இடம், நாங்கள் தான் மூணாவது இடம் அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெரியுங்க, மூணாவது இடத்த முப்பதாவது இடத்துக்கு அனுப்ப போகிறோம். நீங்கள் வேணால் அது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். அவருக்கு ஒரே ஒரு நான் பதில் இந்த இடத்துல நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் அண்ணன் கேப்டன் எங்களோட பெரிய அண்ணன், அவர் வந்து பெரியவர், அண்ணன் சின்னவர். அவர் எதுக்கு சொல்கிறேன் சொல்கிறேன் கருப்பு வைரத்தை தான் நாங்கள் இழந்துட்டோம், சரிங்களா? தங்க தளபதியை நாங்கள் என்றைக்கும் இழக்க மாட்டோம், இவரை நாங்கள் விட்டுற மாட்டோம். பனைமரம் ஏறினா தான் பனைமரம் ஏறினா தான் நொங்கு கிடைக்கும், தென்னை மரம் ஏறினா தான் இளநீ கிடைக்கும்.
இழக்கவும் விட மாட்டோம், கையும் விட மாட்டோம்.
அது மாதிரி அண்ணன் மேலே நான் எங்கள் ஏறி தான் தமிழ்நாட்டுக்கு ஃபுல்லாக மக்களுக்கு நல்லது பண்ண போகிறோம், சரிங்களா? நாங்கள் எல்லாருமே ஒரு பொறுப்பாளர்கள் தான். நாங்கள் வந்து சேலம் மாவட்டம் மேட்டூர் நகரத்துலேருந்து வரோம், சரிங்களா? நம்ம சேலம் மாவட்டம் செல்வண்ணா தலைமையிலையும் மேட்டூர் நகரம் ரங்கசாமி அண்ணன் தலைமையிலையும் நான் வந்து மார்க்கெட் கார்த்தி, சேலம் மா மேற்கு மாவட்ட பேச்சாளர், சரிங்களா? நாங்கள்லாம் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது இருபது பஸ்ஸிலலாம் ஒருங்கிணைச்சு வந்து மாநாடு இன்னைக்கு சிறப்பாக செயல்பட்டு முடிச்சுட்டு இத்தனைக்கு எங்களோட கை காசு தான் ஆயிரம் ஐநூறுன்னு போட்டு வந்தோம். இதே மற்ற கட்சி மாதிரியோ இரநூறு வந்து அவங்க பேரே வந்து இரநூறுபா திமுக ஏதோ வந்து என்னதாப்பா பிரதமர் மோடி இருக்கார்ல மேல் ஒன்றியம், அவர் ஐநூறுரூவா நோட்டுக்கு அடிக்காத மாதிரியும் இந்த இரநூறுவாய்க்கு மேலே வரவே மாட்டேங்கிறானுங்க அவனுங்க. ஐநூறுரூவா நோட்டுன்னு ஒன்று இருக்குது, அதை திமுக மேலே போய் யாரோ நீங்கள் உங்கள் மூலியமாக கூட போய் சொல்லுங்கள், பச்சை கலரில் நோட்டு இருக்குது, அந்த நோட்டு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லுங்கள், சரிங்களா?
ஆமா
நீங்கள் கேட்டதுக்கு நான் சொன்னேன், கேப்டன் ஐயாவை பற்றி பேசுனீங்க, அதனால் நான் சொன்னேன், கருப்பு வைரத்தை இழந்துட்டோம், தங்க தளபதியை இழக்க மாட்டோம், சரிங்களா?
கண்டிப்பா. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
நாங்க தான் நாங்க தான், நம்ம தான்.
தளபதி தான்,
சொன்னீங்க. மூணாவது தளபதி, எங்க தளபதி சர்க்கார் படத்தில் சொல்லியிருப்பாரு, ஒரு சீட்டு ரெண்டாவது இடம் ரெண்டாவது இடம், அந்த சீட்டை கிழிக்கிறதெல்லாம் எங்கள் தளபதி ஸ்பெஷலே. அதே மாதிரி ஒவ்வொரு சீட்டையும் கிழிச்சு எங்கள் தளபதி ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து உட்காருவார். ரெண்டாயிரத்தி இருபதுல ஆட்சி புரிகிறாரு. அது கன்ஃபார்ம் நடக்க போகுது.
Super super super. இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன். அதாவது தாவேக்காவோட மாநாடுக்கு பெண்கள் போறதை தவிர்த்துருங்க, ஏன்னா அங்கே வந்து பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க, சரிங்களா? அந்த ஒரு சிலருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார், நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, மாநாடு டிவிகே மாநாடு வந்து பெரிய மாநாடு. அதனால லேடிஸு ஜென்ஸுன்னு கிடையவே கிடையாது, யார் வேணாலும் வரலாம். அது ஏன் லேடிஸ் வரக்கூடாதுன்னு சொல்றீங்க?
இல்ல பாதுகாப்பு இல்லை அங்க வந்து அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
கிடையவே கிடையாது. எங்க தலை இருக்கிற இடத்துல பாதுகாப்பு தான், பாதுகாப்பு இல்லாமலாம் இருக்கவே இருக்காது. எங்க தலை இருக்காரோ, எங்க தலையோட ஃபேன்ஸும் இருக்காங்க. அதனால எங்களோட பசங்க அவங்க எங்களோட அண்ணா, சொந்த அண்ணாவா பாக்குறதுனால எல்லாம் யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க.
ஸோ அப்போ அது வீணா பேசுறாங்க, நம்ம மேல ஒரு அவதூறு கலப்புறாங்கன்றீங்களா?
ஆமாங்க சார்,
நம்ம மேல வீணா அவதூறு கலப்புறாங்க, அவ்வளவுதான். சரி, ஓகே.
இந்த ஆமா, கட்சிக்கு எதிராக என்னென்ன சதி செய்ய முடியுமோ அதெல்லாம் அவங்க செய்யறாங்க.
அது ஏன் அது ஏன் எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு நெருக்கடி எதுக்கு தாவேக்காக்கு மட்டும்?
நம்ம இப்ப வளர்றத கெடுக்குறாங்க, அதுதான் உண்மை.
ஏன் அந்த அதை ஏன் கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க?
சார், நாங்க வந்து யாரும் கேட்காத கேள்வியை வந்து இந்த சார் வந்து கேட்குறாரு. எங்க விஜய் அண்ணா வந்து கேட்குறாரு, எல்லாருக்கும் பதிலடி கொடுக்குறாரு. இப்போ வந்து முழுக்க முழுக்க வந்து ஊழல் நடக்கிற ஆட்சியாக தான் இருக்கு இந்த நாலு வருஷமாவே. அதை மாத்திரைக்காக தான் எங்க அண்ணா வர்றாரு, அதுக்காக தடுக்கிறாங்க சார், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஊழல்
அவங்களால இது பண்ண முடியாது, அந்த ஊழல் பண்ண முடியாதுன்னு இது பண்றாங்க சார்.
ஊழல்
அதுதான்.
ஸோ நம்மளே ஆண்டுட்டோம், நம்மளே மக்களை ஏமாத்திட்டோம், இனிமேல் நம்ம மக்களை ஏமாத்த முடியாது. இன்னொருத்தன் வந்துட்டான்னா வந்து மக்களுக்கு அறிவு பகுத்தறிவு கொடுத்துட்றான் அப்படின்றதுனால வந்து இவங்க விட வரவிட மாட்டாங்க, எல்லா தடங்களும் கொடுக்குறாங்கன்றீங்க.
ஆமாங்க சார்.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாரோட காலமா இருக்கும், களமா இருக்கும்?
தளபதியோட காலம்.
ஸோ டிவிகே தான் கண்டிப்பா.
ஆமா, கண்டிப்பா டிவிகே சார் தான்.
சார்.
அவர் எங்க அண்ணா,
அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
எங்க குழந்தைய முதற்கொண்டு அவருக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லியிருக்காங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
பெங்களூர்ல இருந்து வந்திருக்கோம்.
பெங்களூர்ல இருந்து இங்க வந்திருக்கீங்களா? எதுக்காக? தளபதியை பார்க்கவா?
ஆமா, தளபதியை பார்க்க மட்டும்.
சோ தளபதியோட அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான ஃபேனா நீங்க?
வெறித்தனமான ஃபேன் தான்.
சூப்பர். சோ நீங்க நேட்டிவ் எல்லாமே உங்களுக்கு பெங்களூர் தான். சூப்பர். ஓகே, இப்போ உங்ககிட்ட ஒரு சில கேள்விகள் மட்டும் நான் கேட்கிறேன். அதாவது தளபதி அவர்கள் வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தேர்தலில் நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனே நிறைய பேர் நிறைய விமர்சனங்கள் வைக்கிறாங்க அவர் மேல. அதாவது ரொம்ப நெகட்டிவ் விமர்சனம் வைக்கிறாங்க. ஒருத்தர் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நிறைய விமர்சனங்கள் வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
அவர் கட்சிக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நான் முன்னாடியே விஎம்ஐன்னு ஒரு பேரில் நிறைய சேவை பண்ணியிருக்காங்க. ஓகேவா?
Super super. அது நிறைய பேருக்கு தெரியல. ஆக்சுவலா அந்த மக்கள் இயக்கம் மூலியமா அவர் பண்ண விஷயங்கள் தெரிஞ்சாலுமே தெரியாத மாதிரி போர்ட்ரேட் பண்றது நிறைய பேருக்கு அது தெரியும் இல்ல. சூப்பர்.
ஸோ அந்த அந்த ஒரு தனிப்படை பேஸில் இப்போ என்னன்னா, இப்போ அவரு கூட சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நிர்வாகிங்களுக்கு மட்டும்தான் போஸ்டிங்கே கொடுத்துருக்காரு. ஸோ அந்த நிர்வாகிகள் தான் பப்ளிக்கு போய் அந்த ஒரு சொல்யூஷனை கொடுக்க முடியும். ஏன்னா அவங்க அந்த பர்டிகுலர் ஏரியாவில் போய் ஒர்க் பண்ணிக்கிறாங்க இஎம்ஐன்னு. ஸோ அவங்க எதே ஒன்று போய் கேட்டாலும் அவங்க இல்லைன்னு மட்டும் சொல்ல மாட்டாங்க. தளபதின்னு சொன்னாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணே பண்ணுவாங்க தளபதி.
Super, very good. அதாவது ஒரு சிலர் அரசியல் பேசக்கூடிய ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தவெக மாநாடுக்கு பெண்கள் போறதை தவிர்த்துருங்க, ஏன்னா அங்கே வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு மற்றவங்க சொல்றதை விட பதில் நீங்க சொன்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாநாடுல தளபதி நடத்துற இந்த மாநாடுல நீங்க எப்படி சேஃபா ஃபீல் பண்ணீங்களா, இல்லை என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
ஆ நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சேஃப்ன்றது நம்ம கூட இருக்கிற பசங்க மேலே தான் டிபெண்ட் ஆகும்.
சூப்பர்
ஸோ எங்கள் கூட இருக்கிற பசங்க எல்லாம் பொண்ணுங்க, நாங்கள் ஆக்சுவலாக ஒரு அஞ்சு பேர் வந்திருக்கோம். ஸோ இவங்க பார்த்துக்கிறதாகட்டும் மற்றவங்க எங்களை பார்க்குறதாகட்டும் பார்வை ரொம்ப சேஃபாக இருக்குது. ஸோ ஒரு பார்வை தான் அது சேஃபாக நான் சேஃபாக நமக்கு தெரிய வரும். ஸோ அந்த சேவை ப்ராப்பராக இருக்குது. ஏன்னா எல்லாருமே நல்லவங்க கெட்டவங்க சொல்ல முடியாது. பட் வந்துருக்கிற இடம் எங்கே, யாரோட ஒரு காக ஒரு மாநாட்டுக்கு வந்துட்டு இருக்கோம், that is a main motto of everybody. So it was so safe for everyone.
super Super. அப்போ என்னன்னா பேசுறவங்க கிட்ட தான் இருக்கு தப்பு, எங்க கிட்ட கிடையாது தப்பு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. கரெக்டா?
எக்ஸாக்ட்லி, ஆமாம்,
சூப்பர் சூப்பர், கண்டிப்பா. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாரோட களமா இருக்கும்?
ஆப்வியஸ்லி எங்களோட தான். ஸோ சொல்லிட்டாரு தலைவரே சொன்னாரு, உங்க வீட்டில் இருக்கிற நான் என்னமோ எங்களுது தான்.
சூப்பர்
ஆப்வியஸ்லி நாங்கள் தான் நாயகன் நாயகிஸ்.
சூப்பர். டிஎம்கே இந்த ஊழல் ஆட்சிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒன்றும் இல்லை, wait and watch it, simple.
So ரிட்டையர்மெண்ட்டுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு சீக்கிரமா வீட்டுக்கு போக வேண்டிய டைம் வந்துருச்சுன்னு சொல்றீங்க.
எக்ஸாக்ட்லி, கொஞ்சம்
நோட்டீஸ் பீரியட்ல இருக்கா?
ஸோ ஆப்வியஸ்லி எல்லாமே சொல்லிட்டு அவர் நல்லா இது இருக்காது. ஸோ சஸ்பென்ஸாக த்ரில்லராக நாங்கள் ஆல்ரெடி வந்துட்டு இருக்கோம். ஸோ கொஞ்சம் பப்ளிசிட்டியில் வர்றதுக்கு இன்னும் இவ்வளோ தான் இருக்குது, வந்துருவோம்.
சூப்பர். ஸோ ரெண்டாவது விஷயம், நீங்க வந்து தளபதி கிட்ட இந்த மாதிரி இருக்கும், இவ்வளோ விஷயங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண, ஆனா வந்து நான் எதிர்பார்த்ததை விட இது இருக்கு இது இல்லை அப்படின்ற மாதிரி இந்த தளபதியோட இந்த ஸ்பீச்சுக்கு அப்புறமா என்ன எதிர்பார்த்தீங்க, எந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
எல்லாமே ஆக்சுவலாக நிறைய மாநாடுகளை நம்ம பார்த்துட்டு இருப்போம், டிவியில் போய் பார்த்துருப்போம். இங்கே நம்ம ஆக்சுவலாக பார்க்கலாம். இன்னும் எலெக்ஷன் ஆகலை, இன்னும் வரல, ஆனாலுமே இவ்வளோ பேர் வந்துட்டு இருக்கோன்றதுலேயே ஒரு விக்டர் நம்ம பார்த்துடலாம்.
சூப்பர்.
அதே மாதிரி சொல்றது எல்லாமே கரெக்டாக இருக்கு. எஸ், ஆமால, ஓ ஆமால அன்ற மாதிரி ஆமா மட்டும்தான் இருக்கணும்.
ஸோ நிறைய பேருக்கு வந்து ஒரு ஐ ஓப்பனரா இருக்காரு தளபதின்ற அந்த ஒரு கோவத்துல தான் எல்லாருமே வந்து அவதூறு கையில் எடுக்கிறாங்கன்றீங்க தளபதிக்கு எதிராக.
வெரி ஈஸ்வனுக்கு மூணாவது கண் எப்படி அந்த மாதிரி தான் நாம
சூப்பர் சூப்பர். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
நாம.